Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இன்னைக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியான விஷயம் என்னன்னா, நாம இன்னைக்கு மூணாவது பேட்ச் வந்து வெயிட் லாஸ் பொடி ரெடி பண்ண போறோம். ஏற்கனவே நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஃபர்ஸ்ட் பேட்ச் ரெடி பண்ணும்போது வெறும் இருபது கிலோ மட்டுமே நான் ரெடி பண்ணேன். நான் மட்டுமே வெயிட் லாஸ் பண்ணதை இதை எல்லாரும் வாங்குவாங்களா நம்புவாங்களாங்கிற ஒரு பெரிய ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா நான் எதிர்பார்க்காத மாதிரி ஒரு விஷயம் நடந்தது என்னன்னா, அது வந்து ஒரு டென் டேஸ்க்குள்ள முடிஞ்சிருச்சு. செகண்ட் பேட்ச் ரெடி பண்ண பாருங்களேன், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோ ரெடி பண்ணேன். அது அடுத்த ஒரு அஞ்சு ஆறு நாளுக்குள்ள டக்கு டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டு எல்லாத்தையும் வந்து முடிச்சிட்டாங்க. எனக்கு ரொம்ப ஒரு பெரிய வரவேற்பு கிடைச்சது வெயிட் லாஸ் பொடியில. அது மட்டும் இல்ல, எல்லாரும் ஒரு சூப்பரான அமேசிங்கான ஃபீட்பேக் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ஸ்வீட்டி டிவில வந்து கம்யூனிட்டி பேஜ்ல போய் பாத்தீங்கன்னா தெரியும் என்னென்ன ஃபீட்பேக் கொடுத்துட்டு இருக்காங்கன்ட்டு. டென் டேஸ் யூஸ் பண்ணியே ஒரு கிலோ குறைச்சிருக்காங்க. டுவெண்ட்டி டேஸ் வந்து யூஸ் பண்ணி ஒன்றரை கிலோ கிட்ட ரெடியூஸ் பண்ணிருக்காங்க. நான் சொன்னது மாதிரி ஒரு மாசத்துல நூறு சதவீதம் மூணு கிலோ கிட்ட ரெடியூஸ் பண்ணலாங்க. என்ன நம்பி இந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்து இவ்வளோ பேர் வாங்கினதுக்கு நான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லி ஆகணும். உங்களுடைய ஆதரவால இன்னைக்கு நாம மூணாவது பேட்ச் வந்து ரெடி பண்ண போறோம். இதுவும் சக்சஸ்ஃபுல்லா ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு அறுபது ஆர்டர்ஸ் வந்து வந்துருச்சு. அது வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக்ல இருக்கு. அதனால இன்னைக்கு தேர்ட் பேட்ச் ரெடி பண்ண போறோம். அதுக்கு நான் ஆல்ரெடி ஏற்கனவே வந்து கொள்ளு, கருஞ்சீரகம், வெந்தயம், சுக்கு, ஓமம் எல்லாத்தையும் நான் ரோஸ்ட் பண்ணிட்டு அதை வறுத்துட்டு நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து நான் போன வீடியோல தனித்தனியாக காமிச்சேன். இந்த டைம் வந்து எனக்கு டைம் இல்லைங்கிறதால தனித்தனியாக காமிக்க முடியல. இன்னைக்கு நம்ம ரெடி பண்ண போறது நூறு கிலோவுக்கு மேல ரெடி பண்ண போறேங்க. அதுதான் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். இது எல்லாத்துக்குமே காரணம் நீங்க மட்டும்தான். உங்களுடைய சப்போர்ட் ஆதரவு இருக்கிறதால தான் இந்த அளவுக்கு வந்து நாங்க ஒரு மூணாவது பேட்ச் கிட்ட காலடி எடுத்து வச்சிருக்கோம். அது இல்லாம நான் நான் சொன்னதை நம்பி இவ்வளோ பேர் வந்து வாங்கி அவங்க வெயிட் லாஸ் ரெடியூஸ் ஆயிருக்கு. நம்பி வாங்குறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. உங்க வீட்டு பொண்ணா என்னை ஏத்துக்கிட்டு கண்டிப்பா உங்க பேச்சுல வந்து உண்மை இருக்கு. இவங்க சேனலை வந்து நான் அப்போதுல இருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா நிறைய பேர் சொல்றது வந்து என்னன்னா, நான் நிறைய பொடி வந்து யூஸ் பண்ணி பார்த்திருக்கேன், நிறைய பணம் வேஸ்ட் பண்ணியிருக்கேன், எதுவுமே வந்து எனக்கு யூஸ் ஆகல. ஆனா உங்க மேல ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. உங்க பாப்பா பிறக்கிறதுக்கு முன்னாடில இருந்து உங்க சேனல் வந்து நாங்க வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க அப்ப இருந்ததுக்கு இப்ப இருக்கிறதுக்கும் கண்டிப்பா நீங்க நிறைய வெயிட் லாஸ் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வச்சு நீங்க எல்லாரும் வாங்கி எங்களுக்கு ஆதரவு கொடுத்துருக்கீங்க. உங்களுடைய ஆதரவுக்கு நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல. ஆனா ஒண்ணுங்க, நாங்க எந்தவித கெமிக்கலுமே ஆட் பண்ணாம நூறு சதவீதம் தரமான சூப்பரான குவாலிட்டியான ஹெர்பல் கலந்த ப்ராடக்ட்டை அடுத்தடுத்து லான்ச் பண்ண போறோம். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஹேர் ஆயில், வெயிட் லாஸ் பொடி, அடுத்தது ஹேர் ஷாம்பு, இந்த மாதிரி நிறைய வரப்போகுது. நான் உங்க மேல வச்சிருக்கிற நம்பிக்கை, நீங்க எங்க மேல வச்சிருக்கிற நம்பிக்கையால கண்டிப்பா ஒரு தரமான ப்ராடக்டா அடுத்தடுத்து நாங்க லான்ச் பண்றதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். இன்னைக்கு மூணாவது பேட்சை எத்தனை கிலோ ரெடி பண்ண போறேன்னு தெரியுமா? நூறு கிலோ.
நூறு கிலோ. அங்கதான் சத்தம் கேக்குது.
ஏற்கனவே கொள்ளு, கருஞ்சீரகம், வெந்தயம், ஓமம்,
அது கூடவே பெருஞ்சீரகம், ஜீரகம், கொத்தமல்லி வறுத்து வச்சிருக்கோம்.
இது கூட நம்ம மத்த பொருள் நம்ம வறுத்து வச்சிருக்கிறத சேர்த்துக்க போறேன். இப்போ எல்லாருமே கேட்கறது உங்க வெயிட் லாஸ் பொடியில அப்படி என்ன இருக்கு, இந்த அளவுக்கு உடம்பு குறையும்னு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பா நம்மளுடைய வெயிட் லாஸ் பொடி, நம்ம குட் பேபியோட வெயிட் லாஸ் பொடி ரொம்ப ஸ்பெஷலானது தான். இதுல வந்து ஜீரோ பர்சன்டேஜ் வந்து சைடு எஃபெக்ட், எந்த வித கெமிக்கல் கலக்கல, கலர்ஸ்க்காக எதுவுமே கலக்கல, ஃபுல்லா ஹோம்மேடுங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம முன்னோர்கள், நம்ம சித்தர்கள் பயன்படுத்திய மூலிகை பொருட்கள் மட்டுமே இதில் வந்து நம்ம கலந்துருக்கோம். அதனால தான் எந்த வித சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. எல்லாருமே பயன்படுத்தலாம். பத்து வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பயன்படுத்தலாம். ஸோ அதிக பேர் வந்து நம்மளுடைய கஸ்டமர்ஸ் எல்லாருமே வாட்ஸ்அப்பில் வந்து கேட்குற ஒரே கேள்வி, உங்களோட வெயிட் லாஸ் பொடி பயன்படுத்தினா சைடு எஃபெக்ட் ஏற்படுமா, இல்லை நான் வந்து ஃபீட் பண்ணிட்டு இருக்கேன், என் குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு சொல்லி கேட்குறீங்க. நம்ம வந்து ஃபீடிங் பண்ற மாம்க்காக தனியாக வெயிட் லாஸ் பொடி ரெடி பண்ணியிருக்கோம். அதுல வந்து ஒரு சில பொருளை ஸ்கிப் பண்ணிட்டு வேற பொருளை ஆட் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால எந்த வித சைடு எஃபெக்ட்டும் இல்லை. அதே மாதிரி இதுல வந்து நம்ம இருபது ஹெர்பல்ஸ் எல்லாம் கலந்துருக்கோம். உதாரணமா கொள்ளு, கரிஞ்சீரகம், வெந்தயம், ஓமம், சுக்கு, இந்த மாதிரி நட்ஸ் எல்லாமே சேர்த்திருக்கோம். சீட்ஸ் எல்லாம் சேர்த்திருக்கோம். சூரியகாந்தி விதை, பூசணி விதை, வெள்ளரி விதை, ஆளி விதை, அதுக்கப்புறமா ஜியா சீட்ஸ், இது எல்லாமே வந்து அதிக பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடியது. எல்லாமே வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இத்தனை பொருள் நம்ம சேர்த்திருக்கோம். இதுல வந்து சைடு எஃபெக்ட்னு எதுவுமே கிடையாது. எல்லாருமே கம்பல்சரி யூஸ் பண்ணலாம். ஒரு நாளைக்கு நான் சொன்ன மாதிரி ரெண்டு வேளை எடுத்துக்கணும். ஒரு மந்த்துக்கு நீங்க யூஸ் பண்றீங்கன்னா ஒரு கிலோ பேக் வந்து வாங்கிக்கோங்க. அதுதான் கரெக்டா இருக்கும். அப்பதான் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ நிறைய பேர் வந்து கால் கிலோ மட்டும் வாங்குறீங்க. கால் கிலோனா ஒரு டென் டேஸ் தான் வரும். அதுல எதுவுமே அவ்வளவு பெரிய ரிசல்ட் வந்து பார்க்க முடியாது. அதனால ஒரு ஒரு கிலோ வாங்கி நீங்க ஒரு ஒன் மந்த் வந்து ரெகுலரா யூஸ் பண்ணும்போது நான் சொன்ன மாதிரி மூணு கிலோ கிட்ட நல்லா ரெடியூஸ் ஆகும். சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க உங்களுக்கு.
மிக்சர்.
அதே மாதிரி நிறைய பேர் வந்து பேபிக்காக ட்ரை பண்றவங்க இருப்பீங்க. அதுல வந்து நிறைய பேர் எனக்கு கொஸ்டின்ஸ் நிறைய வருது. என்னன்னா அதுதான், எனக்கு வந்து பிசிஓடி இருக்கு, பிசிஓஎஸ் இருக்கு, நான் தைராய்டு இஷ்யூஸ் இதெல்லாம் இருக்குங்க, இதெல்லாம் நான் சாப்பிடலாமான்னு சொல்லி கேட்குறீங்க. நீங்க வந்து ட்ரீட்மெண்ட்ல இருக்கீங்கன்னா சாப்பிட வேணாம். இல்ல நான் ட்ரீட்மெண்ட்ல இல்ல, உடம்ப மட்டும் குறைக்கலான்ட்டு இருக்கேன், எனக்கு பிசிஓடி மட்டும் ரெடியூஸ் ஆகணும், இன்னொன்று இரகுலர் பீரியட்ஸ் வந்து ரெகுலர் ஆகணும், இதை மட்டும் இதுக்காக நான் பயன்படுத்தலாமான்னு சொல்லி கேட்டீங்கன்னா கண்டிப்பா பயன்படுத்தலாம். நம்மளுடைய வெயிட் லாஸ் பவுடர் வந்து வெயிட்டை மட்டும் குறைக்கிறதோடு உங்களுடைய இரகுலர் பீரியட்ஸ் வந்து ரெகுலரா ஆகும். பிசிஓடி, பிசிஓஎஸ் இது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா கியூர் பண்ணும். இதுக்கு வந்து நீங்க ஒரு த்ரீ மந்த்ஸ் எடுத்துக்கிற மாதிரி இருக்குங்க. நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஸோ எனக்கே வந்து ஆஃப்டர் டென் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து எனக்கு அந்த பிசிஓடி, பிசிஓஎஸ் எல்லாம் இருந்து இந்த ட்ரிங்கை குடிச்சு தான் நான் வெயிட் லாஸும் பண்ணேன். எனக்கு அந்த பிரச்சனையும் கியூர் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் எனக்கு பேபிலாம் வந்து ஃபார்ம் ஆச்சு. அது நீங்க நம்பிக்கையோட உங்களுக்கே தெரியும், நம்ம இதுல வந்து சுத்தமான எந்த வித கெமிக்கலும் ஆட் பண்ணாம ஆர்கானிக்கான முறையில நம்ம ரெடி பண்ற பொருள் தான் இது. உங்க கண் முன்னாடியே வந்து நாங்க காமிச்சிருக்கோம். இதுல வேற எதுவுமே வந்து நம்ம கலப்படம் கிடையாது. ஸோ நம்பி நீங்க வாங்கி பயன்படுத்தலாம்.
நம்ம மில்லுல போய் அரைச்சிக்கலாமா?
அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம good baby weight loss powder வந்து இந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா ஆனது காரணமும் ஒரே ஒரு விஷயம் தாங்க, தொழில் தர்மம்னு ஒன்று இருக்குல்ல. நம்ம வந்து எந்த வித கலப்படமும் பண்ணாம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஹோம்மேடாக ரெடி பண்ணி கொடுக்கறது தான் அந்த சக்ஸஸ்க்கு வந்து முக்கியமான காரணம். ஏன்னா இது நானும் இப்போ சாப்பிட்றேன், நான் சாப்பிட்டது எல்லாமே ரெடியூஸ் பண்ணினேன். ஸோ நம்மள மாதிரி தான் எல்லாருமே, அவங்களுக்காக நம்ம வேற எதுவும் கலக்கக்கூடாது இல்லை. அதுதான் அந்த தொழில் தர்மங்கிறத நம்ம வந்து ஒன்று கடைபிடிக்கிறதால தான் இந்த அளவுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு.
இப்போ நூறு கிலோ வெயிட் லாஸ் பொடியை நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்திருக்கோங்க. இப்போ நம்ம பாக்ஸில் போட்டு லேபிள்லாம் ஒட்டி உள்ள சீல்லாம் வச்சு இப்போ பேக் பண்ணிக்க போகிறோம். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம goodbaby weight loss powder இந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கிறதுக்கு காரணம் கரெக்டான மெஷர்மெண்ட் தாங்க. நாங்கள் வந்து இதை ரெடி பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமா நாங்கள் ட்ரை பண்ணி இன்னைக்கு ஒரு ப்ராடக்டாக வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். முக்கியமான சக்ஸஸ் அதுதாங்க. இதில் சரியான மெஷர்மெண்ட் இருந்ததால தான் இன்னைக்கு நிறைய பேர் வந்து இந்த பவுடரை யூஸ் பண்ணி வெயிட் குறைஞ்சி நமக்கு வந்து ஃபீட்பேக் கொடுத்துட்டு இருக்காங்க. நூறு கிலோவுக்கு வந்து நம்ம வெயிட் லாஸ் பொடியை மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துட்டு வந்து இப்போ பேக் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கால் கிலோ, அரை கிலோ, ஒரு கிலோ மூணுமே இருக்குங்க. மூணுமே வந்து நம்ம ஃபில் பண்ணிட்டு உள்ளே வந்து சீலிங்லாம் பண்ணிட்டு லேபிள் ஒட்டி ஃபினிஷிங்கில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கால் கிலோ தான் ஆர்டர் போயிட்டு இருந்தது. செகண்ட் பேட்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அதிகமாக ஒரு கிலோ அரை கிலோ தான் போயிட்டுருக்கு. நீங்கள் வந்து வாங்கி ட்ரை பண்ண நினச்சிங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு ஒன் மந்த்தாவது நீங்கள் ட்ரை பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த ஒன் மந்த்தில் ரிசல்ட் தெரியும். இப்போ நீங்கள் கால் கிலோ வாங்கினா ஒரு பத்து நாள் தான் வரும். பத்து நாள் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியாது. ஸோ ஒரு கிலோ வாங்கினா தான் ஒரு ம ஒரு மந்த் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியும். அந்த ஒரு மாசத்துல தான் ரெண்டுலேருந்து மூணு கிலோ கிட்டே ரெடியூஸ் ஆகுங்க. அதெல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறதா இருந்தால் ஒரு கிலோ வாங்கி ட்ரை பண்ணுங்க. அப்போ தான் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இன்னைக்கு மூணாவது பேட்ச்ல பார்த்துருப்பீங்க, நூறு கிலோ கிட்ட ரெடி பண்ணியிருக்கோம். இது நம்ம வந்து மில்லில் கொடுத்து அரைச்சி இருபது ஹெர்பலையும் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பேட்ச் ரெடி பண்ணும்போது எல்லாருமே கால் கிலோ தான் அதிகமாக வாங்கினாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் பேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ ஒரு கிலோ போக ஆரம்பிச்சிச்சு. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா பத்து நாளில் வந்து அவங்களுக்கு பெரிய டிஃப்ரென்ஸ் தெரியல. அதனால அரை கிலோ ஒரு கிலோ வாங்கி பார்த்ததுமே நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியவும் கரெக்டாக இப்போ எல்லாருமே வந்து மோஸ்ட்லி வந்து இப்போ ஒரு கிலோ தான் புக் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நீங்கள் ஒரு கிலோ ஃபினிஷ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த மூணு கிலோ கிட்டே ரெடியூஸ் ஆகிருக்கும். இப்போ நீங்கள் அந்த சின்ன பாட்டில் வாங்கும்போது உங்களுக்கு ஒரு பத்து நாள் தான் வரும். பத்து நாள் ஒரு அதிகப்படியான ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் வராது. ஸோ ஒன் மந்த் கம்ப்ளீட்டாக நீங்கள் யூஸ் பண்ணால் மட்டும்தான் நல்ல ரிசல்ட் உங்களுக்கு தெரியுங்க.
தப்பா உள்ளார.
இன்னைக்கு மூணாவது பேட்ச்ல கிட்டத்தட்ட நூறு கிலோ வந்து நம்ம பாக்ஸ்ல போட்டு உள்ள வந்து சீல்லாம் போட்டு மேலே லேபிள் ஒட்டி ஒரு ஐம்பது கிலோ கிட்ட ரெடியா இருக்கு. மீதி எல்லாம் போட்டுட்டே இருக்காங்க. ஸோ உங்களுக்கும் வந்து வெயிட் லாஸ் பொடி தேவைன்னா வாட்ஸ்அப் நம்பர் வந்து நாங்கள் கொடுக்குறோம். அதுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்கு. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம எப்படி டயட் வந்து ஃபாலோ பண்ணணும், என்னென்ன ட்ரிங்க்லாம் எடுத்துக்கணும், இந்த சமயத்தில் இதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன ஃபுட்டு எடுத்துக்கணுங்கிற டீட்டெயில் எல்லாமே நாங்கள் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்ல கொடுக்குறோம். அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.